பங்காளிகள் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சண்டே 28/12/2025ங்க. ஸோ சண்டேயில் இதான் நம்ம கோயிலுக்கு வேலை பண்ணலான்னு சொல்லிட்டு பங்காளிங்க எல்லோரும் வந்து இங்கே வேலை பார்த்துட்ருக்குங்க. ஷெட்டுக்கு கீழே கொஞ்சம் ஜல்லியெல்லாம் பரப்பி விடலாம் அப்படின்ட்டு வேலை பார்த்துட்ருக்குங்க. கொஞ்சம் ஈரம் காயலை, அதனால் மேலே இருக்க மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் ஜல்லி மட்டும் கொட்டி விடலாம் அப்படின்ட்டு எல்லாம் ஜல்லி பரப்பி விட்டுட்ருக்குங்க. இது இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் காஞ்சதுக்கப்புறம் கூட காங்கிரீட் போட்டுக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஒரு வேலையை முடிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. கட்டடத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அது நல்லா முரம்பு அங்கே நல்லா செட் ஆகிடுச்சு, அது பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் போட்டாச்சு. பட் இங்கே வந்து நம்ம கொட்டு மண்ணை இது செம்மண்ணை பண்ணி விட்டோங்க, அதுதான் கொஞ்சம் இதாகிடுச்சு. செம்மண் இல்லாமல் நம்ம முரம்பு கொட்டியிருந்தால் நேரம் நம்ம காங்கிரீட்டே இன்றைக்கி போட்டிருக்கலாங்க. அதனால் சரி இப்போதைக்கு இன்றைக்கி ஒரு வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் நீட்டாக இன்றைக்கி முடிச்சிருக்குங்க. எல்லோரும் வந்திருக்காங்க. நம்ம நல்ல தண்ணிக்காடு கார்த்தி வந்திருக்காரு, அவர் நம்ம பெரியவர் முத்து தாத்தா வந்திருக்காரு. இன்றைக்கி உண்மையிலே எல்லோரும் சேர்ந்து செய்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. வாய்ப்புள்ள எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. இது இன்றைக்கி போட்டுட்ருக்குங்க. இது போட்டதுக்கப்புறம் அந்த சைடு டேபு வாட்ரு நம்ம கை கழுவுறது பிடிக்கிறதெல்லாம் வந்துட்டு இனிமேல் இந்த காம்பவுண்ட் ஓரமாக வந்து ஒரு 7 டேபு போட்டிருக்குங்க. இதுவும் கொஞ்சம் இப்போ மெயின் ஒர்க்குங்க. எல்லாம் நடுவில் எல்லாத்துக்கும் சாப்பாடு செஞ்சு எல்லாம் சாப்பிட்டுட்டுங்க. இங்கேயே சாப்பாடு செஞ்சாச்சு இன்றைக்கி. சாப்பாடு சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வேப்பிலைப்பட்டி இருசப்பன்னா அவங்க சம்சாரம் தான் பண்ணியிருந்தாங்க. அவர் சின்ராஜ் அண்ணன் அவங்க வீட்லேயும் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு சூப்பராக இருந்ததுங்க. டேப்போட சைடில் போயிட்டுருக்குங்க. அந்த பக்கம் சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேப் நீட்டாக வந்துடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த காம்பவுண்ட் ஓரத்துலேருந்து காம்பவுண்டுக்கு வெளியே தண்ணி விட்ற மாதிரி இல்லைன்னா உள்ளேயும் கூட விட்டுக்கலாம். ஏதாவது மரம் செடி கிடியெல்லாம் வச்சு இந்த சைடு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். 7 டேப் போட்டிருக்குங்க. நீட்டாக இருக்குது. இப்போ வந்து இன்னும் கீழெல்லாம் வேலை இருக்குங்க.
1, 2, 3, 4, 5, 6,
டேப் மட்டும்தான் அங்கே போட்டிருக்கோம். இன்னும் நம்ம ரூமில் மேலே டேங்க் வச்சு அங்கேருந்து அங்கே கனெக்ஷனு.
7,
ஸோ இப்போதைக்கு இந்த வேலையை முடிச்சாச்சுங்க. இந்த சைடு இன்னும் கீழே வேலை இருக்குது.
3, 4, 7, 7 டேப் இருக்குங்க.
நன்றிங்க.